நம்ம உறவுகளே, ஏற்கனவே நாங்கள் தமிழ் மந்திரங்களை பற்றி முதல் பதிவில் பார்த்து நாங்கள் தமிழ் மந்திரம் வந்து சிவபெருமானால் சித்தர்களுக்கு கூறி சித்தர்கள் எங்களுக்கு தந்தவர். இது வந்து மிகவும் தொன்மையானது. சமஸ்கிருத மந்திரம் எல்லாம் பிற்காலத்து மந்திரம். அது வந்து பல மொழிகளால் உருவாக்கப்பட்டதான் சமஸ்கிருதம். அதற்கு மூத்த மொழி தமிழ், எல்லாத்துக்கும் மூத்தது. அடுத்தது வந்து சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட மொழியும் அவரால் எங்களுக்கு தந்த கலைகளும் தான் இந்த மாந்திரிய மந்திரம் கலை, சித்த வைத்தியம், வர்மக்கலை, இப்படி எல்லாமே சிவபெருமானால் சித்தர்களுக்கு சொல்லி சித்தர் மூலமாக எங்களுக்கு வந்தது. ஆதலால் நீங்கள் இது எல்லாத்தையும் அழிய விடாமல் பார்த்துக்கொள்ளணும். இதன் மூலம் நாங்கள் நிறைய பலன்களை அடையலாம். உதாரணத்துக்கு வந்து <clears throat> இப்போ சித்த வைத்தியத்தில் இந்த மந்திரங்கள் என்னத்துக்கு கண்டால், இப்போ ஒரு மூலிகை நீங்கள் பிடுங்கவோ வெட்டவோ அல்ல ஏதாவது செய்ய போகிறீங்கண்டா, முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்குறது. அந்த மந்திரம் மூலம் சொல்லி பாவ மன்னிப்பு கேட்குறது. கேட்டால் பிறகு அந்த உயிர் அந்த மரத்தில் பிரியாமல் இருக்கிறதுக்கு மந்திரம் சொல்லி அதை கட்டு போடுவினோம். கட்டு போட்டு தான் அந்த <clears throat> இலகுலிகளை எடுத்து அவைகளை அரைச்சி அந்த சித்த வைத்தியத்துக்கு பாவிப்பினோம். அது வந்து அப்படி நிறைய முறையில் சித்த வைத்தியத்தில் அந்த மூலிகைகளுக்கு அந்த மந்திரங்களை பாவிப்பினோம். அதே மாதிரி இந்த மந்திரங்கள் சித்தி அடைகிறதுக்கு கூட உங்களுக்கு வந்து மந்திரத்துக்கு பரிகாரம் இருக்குது, பாவ மன்னிப்பு கேட்குற இருக்குது, கட்டு போடுற இருக்குது. அப்படி எல்லாம் செய்து உடம்புக்கு கூட கட்டு போடணும். சில மந்திரங்கள் செய்யும்போது உடம்புக்கு கட்டு போட்டு தான் இப்போ இந்த மந்திரத்தை ஓதுவினம் வேண்டாம், எந்த பாதிப்பும் பெறாமல் இருக்க. அதன் பிறகு அது சித்தி அடைஞ்ச பிறகு அந்த தெய்வங்களை வந்து ஒவ்வொருவர் நாங்கள் விரும்புகிறவையில் வந்து அந்த தெய்வங்களை வரவழைக்கிறது அல்லது கூப்பிட்டு பேசுகிறது, நடக்க இருக்கிறது அறிகிறது, இப்படி நிறைய விடயங்களை இந்த மந்திரங்கள் மூலம் அறிஞ்சு கொள்ளலாம். அதாவது சித்தர்கள் ஆகிறதுக்கு கூட இந்த யோக கலையில் குண்டலினி எழுப்புறதுக்கு அல்ல அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு அடுத்த என்னென்ன முறைகள் வேறு இருக்குன்றதை கூட இந்த மந்திரம் மூலம் தெய்வங்களை வரவழைச்சு அவைகள் மூலமாக அறிஞ்சு கொள்றதுக்கும் இதை பாவிக்கணும். இந்த சித்த நூல்கள் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சித்தர்கள் எங்களுக்கு தந்த மந்திர கலைகள். இதை நாங்கள் எப்பவும் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுடைய கலைகளை அழிய விடக்கூடாது. இது ஆற்றையும் கலை இல்லை, தமிழர்கள்ட்ட கலைகளை நாங்கள் அழிய விட்டால் எங்களுடைய இனத்தின் தொன்மையை நாங்கள் இழந்து போவோம். அதால் இப்படியான கலைகளை சித்தர்கள் தந்த சாத்திரக்கலை என்றா என்ன, மந்திரக்கலை என்றா என்ன, ஞானம் சார்ந்த இதுகள் என்றா என்ன, அல்ல சரக்கலை என்றா என்ன. சரக்கலையை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் ஒரு பதிவில் நான் போடுறேன். முன்ஜென்மம் பார்க்குறதா இருந்தா என்ன, இப்படி எதுவாக இருந்தாலும் இது எங்களுடைய கலைகள். இதுகளை நீங்கள் அழிய விடக்கூடாது. உடம்பை வந்து ஒளியிடம் பார்க்குற இப்படி பல கலைகள் வந்து எங்கள்கிட்ட தமிழர்கள்ட்ட இருக்குது. இது யார்கிட்டும் கிடைக்காத புதையல் இதுகள் எல்லாம். இதுகளை நீங்கள் அழிய விட்டீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா இது அகத்தியர் பெருமான் தந்த மந்திர இதுகள், இப்படி பிருகு முனிவர் தந்த மந்திர இதுகள், இப்படி நூற்றுக்கணக்கான ஓலைச்சுவடிகளும் நூல்களும் சித்த நூல்களும் எங்கள்கிட்ட குவிஞ்சு கிடக்குது. எங்கள் இனம் சார்ந்த மொழி சார்ந்த எங்கேருந்து இந்த மந்திரங்கள் உருவானது, எப்படி உருவானது அண்டு எல்லா விஷயங்களும் எங்கள்ட சித்த நூல்களையும் எங்கள்ட பழைய நூல்களையும் தான் குவிஞ்சு கிடக்குது. அதால் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் நூல்களை அழிய விடாமல் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் இதை பாதுகாத்து கொடுத்து அறிஞ்சு கொள்ளுங்க எங்கள் இனத்தின் பெருமைகளை. எங்கள் இனமும் எங்கள் மொழியும் எவ்வளவு தொன்மையானதும் எவ்வளவு ஒரு உயர்ந்த இனம் என்பதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். அதற்கு நீங்கள் எப்படியான எங்கள் தொன்மையான நூல்களை படியுங்கோ. சமயம் மதங்களை தாண்டி எங்கள் இனத்தின் தொன்மைகளை நீங்கள் அறிஞ்சாதான் உங்களுக்கு எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியும். மற்றது நீங்கள் எங்களுடைய சமயத்தில் வந்து சித்தர் வழிபாட்டில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். எதையுமே மூட நம்பிக்கை எல்லாத்தையும் நீங்கள் நம்பணுமென்று இல்லை. நீங்கள் 1000 கேள்வி கேட்கலாம். ஏன் எதற்கண்டு திரும்ப திரும்ப கேள்வி கேட்கலாம். அதுக்கு தான் எங்களுக்கு ஒவ்வொன்றும் பயிற்சி முறை இருக்குது. நீங்கள் நம்ப தேவையில்லை. அதை பயிற்சி முறையை நீங்கள் செய்து அதன் மூலம் நீங்கள் அனுபவங்களை பெற்று அடுத்த நிலைகளை அடையலாம். அதால் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்கள்கிட்ட உள்ள தங்க புதையல்களை, நூல்களை, சித்தர் நூல்களை, எங்கள் தொன்மையான நூல்களை படித்து அதில் என்ன இருக்குது என்ன அதை பயிற்சி செய்யுங்க. எடுத்த உடனே அதெல்லாம் போய் இல்லை என்றதை விட நீங்கள் அதை பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்து அதில் என்ன இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் நான் எங்களுடைய இனம், எங்களுடைய மொழி எவ்வளவு தொன்மையானது, இறைவன் தந்த மொழி என்பதை நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்கள். இதன் மூலம் எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மொழி சார்ந்த புதையல்களையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். நன்றி. சிவாய நம.